திருப்பூர் மாவட்ட பள்ளிக் கல்வித்துறை மற்றும் மாவட்ட விளையாட்டுத்துறை சார்பில் மாவட்ட தடகள போட்டிகள் அணைப்புதூர் டி பப்ளிக் பள்ளியில் நேற்று துவங்கியது. இதில் திருப்பூர் வடக்கு, தெற்கு, அவிநாசி, காங்கயம், தாராபுரம், பல்லடம், உடுமலை ஆகிய 7 குறுமைய போட்டிகளில் முதல் 2 இடங்களை பெற்ற பள்ளி வீரர் வீராங்கனைகள் 783 பேர் பங்கேற்றனர். மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் மகேந்திரன் வரவேற்றார். போட்டியை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் காளிமுத்து துவக்கி வைத்தார். தனியார் பள்ளிகள் மாவட்ட கல்வி அலுவலர் மணிமாறன் ஒலிம்பிக் கொடியை ஏற்றி வைத்தார். டி பப்ளிக் பள்ளியின் இயக்குநர் டோரத்தி முன்னிலை வகித்தார். மாவட்ட விளையாட்டுப் போட்டிகளின் கண்காணிப்பு குழு உறுப்பினர்கள் ராஜேந்திரன், பாலசுப்ரமணியம் இருவரும் ஒருங்கிணைத்தனர். 14, 17 மற்றும் 19 வயது ஆகிய 3 வயது பிரிவினருக்கு 100, 200, 400, 800, 1500, 3000 மற்றும் 5000 மீட்டர் ஓட்டம், தொடர் ஓட்டம், தடை தாண்டும் ஓட்டம், நீளம், உயரம் தாண்டுதல், குண்டு எறிதல், வட்டு எறிதல் உள்ளிட்ட போட்டிகள் நடத்தப்பட்டது. மொத்தம் 87 போட்டிகளை உடற்கல்வி ஆசிரியர்கள் 118 பேர் ஒருங்கிணைத்து நடத்தினர். இப்போட்டிகள் இன்றும் நடக்கிறது. மாவட்ட அளவிலான போட்டிகளில் முதல் இடங்களை பிடிப்பவர்கள் மாநில அளவிலான தடகள போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெறுவர்.